இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வடகிழக்கிலே ஒரு முக்கியமான மாற்றங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், தமிழ் மக்களின் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவர் என்று வர்ணிக்கப்பட்ட இரா சம்பந்தன், பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இருந்தன. அது ஒரு பக்கம் இரா சம்பந்தன் இல்லாத தேர்தல். அதே போல தமிழரசு கட்சியின் பழைய தலைவர், மா மாபெரும் தலைவர் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட ஒரு சிரேஷ்ட அரசியல்வாதி, முக்கியமாக எங்களுடைய மாவை சேனாதிராஜா இல்லாத தேர்தலாகவும் தேர்தல் இருக்கிறது. இந்த அடிப்படையில் தமிழ் மக்களால் அதிகம் ஆகர்ஷிக்கப்படாத, விரும்பப்படாத, தமிழ் மக்களால் சிலரால் துரோகி என்று சொல்லி முத்திரை குத்தப்பட்ட ஒரு தலைவர் சுமந்திரன், மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன். இந்த சுமந்திரனின் கைக்குள்ளே தமிழரசு கட்சி வந்திருக்கிறது. அதே நேரம் முக்கியமான விடயம், இந்த தேர்தலிலே நாடாளுமன்ற தேர்தலும் சரி இந்த தேர்தலும் சரி தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு சின்னம், ஒரு நாமம் இல்லாத தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது என்ற ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களுக்கு இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன். பழையவர்கள் இல்லாவிட்டால் சிரேஷ்ட மக்கள் நினைப்பார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேர்தலிலே இருக்கிறது என்று சொல்லி. இந்த தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை என்ற ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லிக் கொள்கிறேன். இலங்கை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்திலே நேரடியாக களமிறங்குகிறது. கடந்த காலங்களிலே இலங்கை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது பதிவு செய்யப்படாத, எந்த ஒரு இடத்திலும் அங்கீகரிக்கப்படாத, பதிவு செய்யப்படாத தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பேரில் மாத்திரம் அவர்கள் அந்த தேர்தலிலே கேட்டார்கள். இலங்கை தமிழரசு கட்சி சின்னத்திலே இலங்கை தமிழரசு கட்சியின் பேரிலே கேட்டார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பேரிலே மக்கள் ஆதரித்தார்கள், பெரும்பான்மையான ஆணையை வழங்கினார்கள். தமிழ் தேசியத்திற்கு மக்கள் ஆதரவளித்து ஒரு பெரும் சக்தியாக உருப்பெற்றிருந்தார்கள். தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் எல்லாம் சொன்னார்கள் கடந்த காலங்களிலே துரோகிகள் என்று. உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே முக்கியமாக உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், பதினைந்தாம் ஆண்டிலே ஒரு முக்கியமான கட்சியாக இருந்த எங்களுடைய நடேசபிள்ளை வித்யாதரன் வந்து முன்னாள் போராளிகள் கட்சியை தேர்தலிலே களமிறக்கினார். அந்த தேர்தலின் போது களமிறங்கிய அனைவரையும் பெருந்தலைவர் என்று சொல்லப்பட்ட சம்பந்தன் சொல்லியிருந்தார். அவர் தமிழ் தேசிய துரோகிகள், புலனாய்வின் கைக்கூலிகள் என்று சொல்லியிருந்தார். அந்த போராளிகள் கட்சி பின்னாட்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இணைந்தது உங்களுக்கு தெரிந்த விடயம் சம்பந்தன் இருக்கும் பொழுது. இப்பொழுது இந்த தேர்தலிலே சம்பந்தனும் இல்லை, மாவையும் இல்லை. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு களத்தில் இல்லை. இலங்கை தமிழரசு கட்சி களத்தில் இருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்போடு ஒட்டி இருந்தவர்கள், சேர்ந்திருந்தவர்கள் இப்பொழுது தனி கூட்டாக மாறுகிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலே இருக்கிறார்கள். அவர்களோடு சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்கிறார், உள்ளிட்ட பல்வேறுபட்டவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பது போது இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இரு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு பெரும் கட்சியில் இருந்தவர்கள் இன்றைய தினம் இரண்டு அணிகளாக பிளவுபட்டிருக்கிறார்கள். முக்கியமாக ஒன்று தமிழரசு கட்சி தனி கட்சி, அது அணி அல்ல. அதே நேரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற ஒரு பிரிவாக பிரிந்திருக்கிறார்கள் சங்கு சின்னத்திலே. அதிலே இபிஆர், அதிலே வந்து இபிஆர்எஃப் இருக்கிறது, ஃப்ளோட் இருக்கிறது, அதே போல டெலோ இருக்கிறது உள்ளிட்ட பல்வேறுபட்ட அணிகள், செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்க சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்டவர்கள். அதே போல இன்னொரு அணியாக பிரிந்திருந்தார்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையாக இரண்டு அணியாக பிரிந்திருக்கிறார். அவர்கள் முக்கியமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதே போல கடந்த ஜனாதிபதி கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே களமிறங்கிய ஜனாதிபதி சட்டத்தரணி கொழும்பு மாவட்டத்தின் தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த கே வி தவராசா தலைமையிலான மாம்பழம் சின்னத்திலே களமிறங்கிய அந்த சுயேட்சை குழுவின் தலைமையிலான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற ஜனநாயக தமிழ் தேசிய தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி பல்வேறுபட்ட பெயர்களிலே சொல்லப்படக்கூடிய மாம்பழம் சின்னத்திலே களமிறங்கிய கட்சி, அந்த கட்சி இப்பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு சேர்ந்திருக்கிறது. கே வி தவராசாவின் பிரதிநிதியாக நாவலன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர், அவர் தமிழரசு கட்சியின் உறுப்பினராக இருந்தவர், தற்பொழுது அவர்கள் சைக்கிள் சின்னத்தோடு களமிறங்குகிறார்கள். அதே போல தமிழ் தேசிய கட்சி என்று சொல்லப்படக்கூடிய கே அதாவது தமிழரசு தமிழ் தேசியத்தின் முக்கியமான ஒரு அரசியல்வாதியாக சொல்லப்படக்கூடிய எங்களுடைய ஸ்ரீகாந்தா, அதே போல எங்களுடைய முக்கியமான அரசியல்வாதி சிவாஜிலிங்கம் அண்ணன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து சைக்கிள் சின்னத்திலே தமிழ் தேசிய பேரவையாக, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர்கள் தமிழரசு கட்சி ஒரு அணியாக பிரிந்து விட்டது. கடந்த முறை உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கும் போதே பிரிந்து விட்டார்கள். இப்பொழுது தமிழரசு கட்சி, அதாவது வீட்டு சின்னத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல, தமிழரசு கட்சி தனியாக இருக்க, இன்னொரு புறம் தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரிலே தமிழ் சைக்கிள் கட்சியோடு சேர்ந்தவர்கள் சிவாஜிலிங்கம் அணியினர், அதே போல நாவலன் அணியினர், அதே போல அருந்தவபாலன் அணியினர் இருந்திருக்கிறார்கள். அதே போல இன்னொரு அணியாக பிரிந்திருக்கிறார்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. அவர்கள் முக்கியமாக சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ ஃபிளட். இன்னொரு அணி அது கட்சியாகவே இருக்கிறார்கள். அதாவது சி வி விக்னேஸ்வரன், உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், வடக்கு மாகாண முதலமைச்சராக பெயர் போன அரசியல்வாதி விக்னேஸ்வரன், அவர் தமிழ் மக்கள் கூட்டணியோடு தனியாக தனித்திருக்கிறார். அவர் மீன் சின்னத்திலே களமிறங்கியவர். இந்த முறை யாழ் மாநகரத்தில் மாத்திரம் யாழ் மாநகர மேயராக இருந்த விஸ்வலிங்கம் மணிவண்ணன் அவர்கள் மான் சின்னத்திலே களமிறங்கியிருந்தார்கள். அந்த அணியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு குழம்பிய குட்டையாக இப்பொழுது தமிழ் தேசிய பரப்பு மாறி இருக்கிறது. இந்த குழம்பிய குட்டைக்கு மத்தியிலே அரசாங்கத்தோடு சேர்ந்தவர்கள், மொட்டு தரப்பினர்கள் தங்களுடைய மீனை அறுவடை செய்ய களம் காண காத்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட சுயேட்சை குழுக்கள், மான் இருக்கிறது, அணில் இருக்கிறது, ஏராளமான சுயேட்சை குழுக்கள். இந்த சுயேட்சை குழுக்கள் மக்கள் மத்தியிலே களமிறங்கி மக்களுடைய வாக்குகளை கபலீகரம் செய்ய போகிறார்கள். இவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரிந்தவர்கள், உங்கள் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் போல் ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னால் மாபெரும் அரூப கரங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடந்த முறை அவர்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே மேயராக, தவிசாளராக துணை தவிசாளராக இருந்தவர்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவர்கள் தேர்தலுக்கு வர முன்னர் சைக்கிள் கூட இருந்திருக்காது. இல்லை தெரிந்த விடயம், கிராமங்களிலே சைக்கிள் இருந்திருக்கிறாது, பாரம்பரிய பணக்காரர் அல்ல, அரசாங்க உத்தியோகம் அல்ல, இல்லை தனியார் நிறுவனத்தில் ஒரு வேலை கூட கிடையாது. ஆனால் அவர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும், இரண்டு மூன்று மண் டிப்பர்கள் இருக்கிறது, டிராக்டர்கள் இருக்கிறது. அதே போல அவர்கள் பல்வேறுபட்ட யாட்டுகளை உருவாக்கி இருக்கிறார்கள், பல்வேறுபட்ட நிலங்கள் பேரில் இருக்கிறது, மோட்டார் சைக்கிள் இருக்கிறது, கார் இருக்கிறது, வேன் இருக்கிறது, எல்லாம் தெரியாது, மறைமுகமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கோடீஸ்வரராக மாறிவிட்டார்கள். எப்படி மாறினார்கள் என்றால் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து கோடீஸ்வரராக மாறியிருக்கிறார்கள். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட முக்கியமான தேர்தலிலே நீங்கள் மக்கள் செய்யக்கூடியது, உங்களுக்கு யார் வேலை செய்வார்கள் என்பதை நீங்கள் தான் தெரிந்திருக்க வேண்டும். இதுவரை காலம் தமிழ் மக்கள் விட்ட போல கட்சிகள் சுயேட்சை குழுக்களுக்கு காட்டும் ஆட்களுக்கு வாக்குகளை அளித்தார்களே ஒழிய எந்த தமிழ் மக்களாவதும் இந்த பிரதேசத்திலே இந்த படியன் எங்கட படியன் இல்லை எங்கட பிள்ளை என்று சொல்லி ஒருவரை முன்னிறுத்தவில்லை. பல்வேறுபட்ட சின்னங்களிலே களமிறங்குகிறார்கள். மக்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் காலாதி காலமாக கட்சிக்கும் அணிக்கும் வாக்களித்த நீங்கள் ஆட்களை பார்க்காமல் கட்சிக்கும் அணிக்கும் வாக்களித்து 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 உங்களது மக்கள் ஆணையை நீங்கள் அநியாயமாக்கியவர்கள். இந்த முறை ஆட்களை பார்த்து வாக்களியுங்கள். கடந்த தேர்தலிலே எங்களுக்கு வேலை செய்யாதவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம். எங்களுக்கு பக்கத்து வீட்டில் நண்பராக இருக்கிறார், எங்களோட அத்தான் மச்சான் என்று பேசுகிறார், எங்களுக்கு சாராயம் பண்ணி தருகிறார், எங்களுக்கு சோடா பண்ணி தருகிறார் என்று வாக்களிக்காமல் மக்கள் கவனமாக பார்த்து வாக்களிக்க வேண்டும். இந்த ஐந்து வருடம் முக்கியமான வருடம். இந்த வருடம் என்பிபி அரசாங்கம் ஆட்சியில் இருக்க அரசாங்கத்திலே பல்வேறுபட்ட நிதி ஒதுக்கீடுகள் வராது என்றும் பேசப்படுகிறது, வரும் என்றும் பேசப்படுகிறது. இப்படிப்பட்ட இடத்திலே உள்ளூராட்சி மன்றம் உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஒவ்வொரு வருடமும் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படாவிட்டால், அந்த வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டால் அந்த சபைக்கு புதிய தலைவர் போவார். உங்களுக்கு தெரியும், உப்புவெளி பிரதேச சபையிலே கடந்த முறை பெரும்பான்மையைச் சேர்ந்த ஒருவர் தலைவராக வந்தார், ரத்நாயக்கா என்பவர். இந்த முறையும் திருகோணமலையை பொறுத்தவரையில் உப்புவெளி பிரதேச சபையிலே நீங்கள் தமிழ் சிங்களம் என்று அடிபட்டு கொண்டு பிரிந்து வாக்களித்து விட்டு பின்னர் நீங்கள் மாற்று தரப்பினருக்கு ஒரு சேமனை அல்ல தவிசாளரை தரப்போகிறீர்களான்னு சிந்திக்க வேண்டும். அதே போல மக்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், ஒரே கட்சிக்கே பெரும்பான்மையான இவர் எண்ணிக்கையிலான தரப்பினரை வழங்குவதன் மூலம் சில இடங்களில் அது பாதகமாக போயிருக்கிறது. கடந்த முறை நீங்கள் ஆட்களை பார்த்து உங்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மாத்திரம் ஆணையை வழங்க வேண்டும் என்று ஒரு தயவான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். சில இடங்களிலே நாங்கள் பேசுகின்ற விடயங்கள் சிலருக்கு அது பாதகமாக இருக்கலாம். சிலர் நினைப்பார்கள் தாங்கள் செய்கின்றதையெல்லாம் தட்டி கேட்கிறார்கள், இல்லாட்ட பிழையாக சொல்கிறார்கள் என்று சொல்லி சிலர் நினைக்கலாம். ஆனால் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், மக்கள் யோசித்து சிந்தித்து ஆழமாக உங்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மாத்திரம் வாக்குகளை, பொன்னான வாக்குகளை அளியுங்கள். அடுத்த ஐந்து வருடத்திலே அவர்கள் செய்யப்படுற வேலைகளை கேளுங்கள்.
ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பார்க்கலாம், நடைபாதை வியாபாரிகள் தெருக்களிலிருந்து வியாபாரம் செய்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக நடைபாதை வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி போர்டுகளை பிரதேச சபைகள் வைக்கிறார்கள், இல்லாட்டி மாநகர சபை நகர சபைகள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு விற்பனை செய்யக்கூடிய சந்தையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்களா? கேள்வியான விடயம். மீன் வியாபாரிகள் தெருக்களிலிருந்து மீன் விற்கிறார்கள், அவர்களுக்கு பொருத்தமான நடத்தை செய்திருக்கிறார்களா? இல்லை, கேள்வியான விடயம். அதே நேரம் விவசாயிகள் பல லட்சக்கணக்கான பழங்களை போட்டு வெள்ளாமை செய்கிறார்கள், அவர்களுக்கான உழவர் சந்தையை ஏற்படுத்தி கொடுக்கிறார்களா? இல்லை. இலங்கையில் எந்த நகர சபையிலும் உழவர் சந்தை இல்லை. அப்படி இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள், மீன் வியாபாரிகள், மீன் மீனை அவர்கள் மீனை சென்று மீன் பிடிப்பவர்கள், அதே போல வயல் வேலை செய்பவர்கள் எல்லாம் இவர்களுக்கு ஒரு பாதகமான விடயங்கள் தான் இடம்பெற்று வந்திருக்கின்றன, சாதகமான விடயங்கள் இல்லை. வீதி நடைபாதை வியாபாரிகளை வியாபாரம் செய்யாதே என்று கூக்குரலிடும் பிரதேச சபைகள், நகர சபைகள் எந்த ஒரு இடத்திலும் அவர்களுக்கான ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அதே போல ஏராளமான நிதி ஒதுக்கீடு மூலம் பல்வேறுபட்ட விடயங்களை செய்ய முடியும். இப்ப சனி ஞாயிறுகளிலே இலக்கியவாதிகள் ஆர்வலர்களுக்கு நிகழ்வு நடத்தக்கூடிய ஒரு மண்டபம் இல்லை திருகோணமலையை பொறுத்தவரையிலே. யாழ்ப்பாணத்திலும் அதே நிலவரம் தான். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு கலை கலாசாரம் இல்லாவிட்டால் இலக்கிய ஆர்வலர்கள், ஓவியர்கள், அதே போல பல்வேறுபட்ட துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு பொருத்தமான அவர்களுடைய உற்பத்தியை இல்லாவிட்டால் அவருடைய படைப்புகளை அரங்கேற்றுவதற்கு, வெளியிடுவதற்கு, மக்கள் மயப்படுத்துவதற்கு எந்த சபைகளும் கூட வேலைகள் செய்யவில்லை. இலக்கியம் ஒரு புறம் இருக்க, விவசாயம் ஒரு புறம் இருக்க, மீன்பிடி ஒரு புறம் இருக்க, நோயாளிகள், வயது முதிர்ந்தவர்கள், உதாரணமாக உள்ளூராட்சி மன்றங்கள் குப்பை அள்வதை கூட சாதகமாக செய்யவில்லை. இந்த கிழமைகளில் குப்பை அள்ளும் வாகனம் வரும் என்று கூட ஒவ்வொரு இடத்துக்கும் தெரியாது. அவர்கள் வருவார்கள், சில இடங்கள் அள்ளாமல் போவார்கள், சில இடங்கள் அள்ளுவார்கள், சில இடங்கள் குப்பைகள் அப்படியே இருக்கின்றன, நீரோடாமல் கான்கள் இருக்கின்றன, வீடுகளுக்குள்ளே தண்ணி செல்கிறது. இப்படியான பிரச்சனைகள் இருக்கும்போது மக்கள் தகுதியானவர்களை நீங்கள் பிரதேச சபைகளுக்கு, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அனுப்ப வேண்டும். சிலர் இருக்கிறார்கள், அவர்களுடைய லாபத்திற்காக, அவர்களுடைய குடும்பத்தின் ஏற்றத்திற்காக மாத்திரம் பிரதேச சபைக்கு லட்சக்கணக்கில் செலவழித்து வருகிறார்கள். சாராயத்தை வாங்கி கொடுக்கிறார்கள், இன்னொருட்ட உதவிகளை செய்கிறார்கள். அதே நேரம் வாக்காளர்களை கவனிக்காத நிலைமை இடம்பெறுகிறது. பல்வேறுபட்ட சபைகளிலே சிலர் தங்களுடைய பணத்திற்காக சிலருடைய ஆசனங்களை, மக்கள் தீர்ப்புகளை விற்ற வரலாறும் இருக்கிறது. எனவே மக்கள் கவனமாக சிந்தித்து தங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட காணொலிகளிலும் அதே போல வேட்பாளர்களிலும் அறிமுகங்களிலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.